அமர்ந்து கொள்வோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான்காவதாக பிரியமானவர்களே, சிலுவையின் போதனை என்ன? முதல்ல அன்பு, இரண்டாவது மன்னிப்பு, மூன்றாவது சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார், நாலாவது என் நோய்களை அவர் குணப்படுத்தினார். சிலுவை ஒரு மனிதன் உற்று பார்க்கட்டும். தைரியமாய் சொல்லுகிறேன், சிலுவையில் என்ன இருக்கிறது? என்னுடைய சரீரத்தில் உள்ள வியாதிகளுக்கெல்லாம் மருந்து எங்க இருக்கிறது? சிலுவையில் இருக்கிறது. அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. ஒரு முறை கிட்னி ப்ராப்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுநீரகங்கள் ரெண்டும் செயலிழந்து போன ஒரு சகோதரி, அவருக்கு திருமணம் முடிந்து சில ஒரு ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கும், சிறுநீரகம் செயலிழந்து போச்சு. மருத்துவர்களை கொண்டு போய் சேர்த்தாங்க. மருத்துவர்கள் சொன்னாங்க, காப்பாற்ற முடியாது, கொஞ்சம் பண்ணுவோம், யாராவது கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்து காப்பாற்ற முடிஞ்சால் பார்க்கலாம்ட்டாங்க. இப்போ குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் அவங்க தகப்பனார் தாயார்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் அந்த மகளுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது, நான் எந்த தவறுமே செய்யலை, எனக்கு பெரிய ஒரு பாவம்லாம் செய்யலை, சின்ன சின்ன பாவம் பண்ணியிருப்போம், எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனால் ஆண்டவரே, ஏன் எனக்கு இந்த இந்த சின்ன வயதில் இப்படிப்பட்ட ஒரு நோய் வந்தது? உடனே இவள் மன மனவேதனையில் இருந்த பொழுது, வெள்ளிக்கிழமை நமக்கு எப்படி முதல் வெள்ளிக்கிழமை நற்கருணை கொண்டு குருவானவர் வருவார் அல்லவா, அதே போல அவளுக்கு தலை வெள்ளிக்கிழமை நற்கருணை கொடுக்கும்படி அருட்தந்தை வந்தார். வந்த பொழுது அந்த அருட்தந்தைகிட்ட அவள் கேட்கிறாள் கேள்வி, ஃபாதர் நிப்பாட்டுங்க, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வி? இந்த வயதுல போய் எனக்கு ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த வியாதியை கொடுத்தார்? அந்த குருவானவர் சொன்னார், மகளே, இதுவும் உனக்கு நன்மையாக இருக்கும். நீ சிலுவையை உற்றுப்பார், நீ இயேசுவை பார்த்து கேளு, இயேசுவே என் பாடுகளை நீர் ஏற்றுக்கொண்டு உம்முடைய நலத்தை எனக்கு தாரும் என்று மன்றாடு. அல்லேலூயா. இப்ப இவள் ஜெபம் செய்ய ஆரம்பிக்கிறாள். எப்படி ஜெபித்தாளாம் தெரியுமா? ஆண்டவரே, உளுத்து போன பழுத்து போன கெட்டு போன கிட்னியை நீர் எடுத்துக்கொண்டு உம்முடைய கிட்னி எனக்கு தாரும். அல்லேலூயா. Praise the Lord. இன்னைக்கு நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த இத்து போன இந்த சரீரத்தை நீங்க எடுத்துட்டு உங்க சரீரத்தை எனக்கு தாங்க. இவள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டாள். ஆண்டவரே, ஒண்ணுக்காகாத இத்து போன இந்த கிட்னியை நீங்க எடுத்துக்கோங்க, உங்க கிட்னி எனக்கு தாங்க. ஜெபித்தாளாம். பாருங்க, அவள் உடலெல்லாம் வழக்கமா அந்த சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு பல கோளாறுகள் இருக்கும். அவங்க உடம்பு வீங்கும், திடீர்னு நீர் போகாது, பல பிராபங்கள் இருக்கும். தண்ணி குடிக்கக்கூடாது, அதுவும் டயாலிசிஸ் பண்ணிட்டா என்னெல்லாமோ இருக்கும்.
இந்த மகள் இப்படி ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறாள். அவளுடைய கணவர் அவளை பார்க்கிறாரு, என்ன நீ முந்தி மாதிரி இல்லையே, வித்தியாசப்படுற. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. Praise the Lord, அல்லேலூயா. மருத்துவர்கள் அவளை பரிசோதனை பண்ணிட்டு திரும்பவும் ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்தினாங்களாம். அப்போ இன்னொரு மருத்துவமனைக்கு கொண்டு போகிறார்கள். அந்த மருத்துவர் கேட்டார், உனக்கு என்னமா ப்ராப்ளம்? அப்போ தான் சொன்னாங்களாம், எல்லா ரிப்போர்ட்டும் என்னெல்லாம் உண்டா எல்லாம் எடுத்துட்டு, இவங்களுக்கு வியாதி இருந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. கைத்தட்டு. இவள் இந்த வார்த்தையை சொல்லி நற்கருணை உட்கொண்டு விசுவாசத்தோடு சொல்லியிருக்கிறார். அந்த நாளிலிருந்து ஆண்டவருடைய சரீரத்தை மாற்றிவிட்டார். அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னுடைய உடலுக்குரிய மருந்து எந்த டாக்டர்கிட்டையும் கிடையாது. உன் சரீரத்துக்குரிய மருந்து எங்கேயோ இல்லப்பா. கிறிஸ்தவனுக்கு தெரியாத ஒரு பெரிய புதிர். தெரிய வேண்டியது தெரிந்து கொள். இயேசுவின் காயங்களில் தான் நீங்களும் நானும் சுகத்தை பெற்றுக் கொள்கிறோம். உன் வியாதிக்கு எங்க மருந்து இருக்கு? கல்வாரி சிலுவையை உற்றுப்பார். வியாதியோடு இருக்கிற மகனே, மகளே, பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளே, கல்வாரி சிலுவையை உற்று பாருங்கள். இந்த சிலுவையில் தான் உன் வியாதிகளுக்குரிய மருந்து இருக்கிறது. அதனாலதான் நான் வேதாகமத்தை திருப்பி வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம், தயவு செய்து மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தில் பாருங்கள். பதினேழாவது வசனம் சொல்கிறது, அவர் நம் பிணிகளை தாங்கி கொண்டார். அதனாலதான் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்கிறது, அவருடைய காயங்களால் நாம் குணமடைகிறோம். கை தட்டுங்க பாப்போம். சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு காயங்களாலும் நாம் சுகமடைகிறோம். ஆமென். இன்னைக்கு ஒருவேளை யாராவது வியாதியோடு இருக்கலாம், தீராத பலவீனத்தோடு இருக்கலாம், பயப்படாதீங்க. சிலுவையின் போதனை எனக்கு என்ன கொண்டு வருகிறது? உன் சரீரத்தில் இருக்கிற வியாதியை இயேசு சுகப்படுத்துகிறார். உன் வியாதியெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார்ப்பா. தீராத நோய் இருக்குதா? மருத்துவர்கள் கைவிட்டுட்டாங்களா? பயப்படாதீங்க, சொல்லுங்க, இயேசுவின் காயங்களால் குணமடைகிறேன். அல்லேலூயா. சுகப்படுத்தும் வல்லமை உங்கள் மீது இறங்கும், நீங்கள் சுகமடைவீர்கள். ஆமென். ஒரு நிமிஷம் முழங்கால் படிடுவோம், கண்களை மூடுவோம். நாலாவது, இயேசு சிலுவையில் என்ன கொண்டு வந்தார்? என் வியாதியெல்லாம் அவர் குணப்படுத்தினார். அவருடைய காயங்களால் நான் சுகமடைகிறேன். ரெண்டு கைகளை உயர்த்தி, அவருடைய காயங்களால் நான் சுகமடைகிறேன். சொல்லுங்க, காயங்களால் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் சுகமடைகிறேன். சொல்லுங்க, சொல்லுங்க.
இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காய
தேவ வல்லமை உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது.
இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன்.
அவருடைய உடலிலிருந்து வழிந்தோடு இரத்தம் உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது.
இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன்.
இயேசு உங்களை குணப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
காயங்களால் நான் சுகமடைகிறேன்.
இந்த வியாதிகள் பலவீனங்கள் உங்களை விட்டு நீங்குவதாக.
இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன். இயேசுவின் காயங்களால் நான் சுகமடைகிறேன்.
சுகமானே நான், சுகமானேன், சுகமானே நான்
நான் சுகமானேன்
இயேசு கிறிஸ்துவின் காயங்களால்.
இயேசு கிறிஸ்துவின் காயங்களால்.
சுகமானேன், சுகமானே,
சுகமானேன், சுகமானேன்,
சுகமானே நான், சுகமானே
சுகமானேன், நான் சுகமானேன்
இயேசு கிறிஸ்துவின் காயங்களால்.
இயேசு கிறிஸ்துவின் காயங்களால்.
சுகமானேன், சுகமானே.
சுகமானேன், சுகமானேன்.
ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவராய் இயேசுவே, சிலுவையில் என் நோய்களை எல்லாம் நீர் எடுத்துக்கொண்டு சுகத்தை தந்தவரே, உம்முடைய காயங்களால் உம்முடைய தழும்புகளால் நான் சுகமடைகிறேன்.
ஆண்டவராய் இயேசுவே, சிலுவையில் என் நோய்களை எல்லாம் நீர் எடுத்துக்கொண்டு சுகத்தை தந்தவரே, உம்முடைய காயங்களால் உம்முடைய தழும்புகளால் நான் சுகமடைகிறேன்.
ஆமென். Praise the Lord.
Praise the Lord.
அமர்ந்து கொள்ளும். அல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, சிலுவையின் போதனை என்ன? ஐந்தாவது, ஆண்டவர் சிலுவையிலே நமக்கு என்ன கொண்டு வந்தார்? Praise the Lord. நல்லா புரிந்து கொள்ள. எத்தனை பேர் புரியுதா? சும்மா ஏதோ வந்தேன் இல்லை. சிலுவையை உற்று பார்க்கும்போது உனக்கு வரணும் அன்பு. சிலுவையை உற்று பார்க்கும்போது தெரியணும் மன்னிப்பு. சிலுவையை உற்று பார்க்கும்போது சாபத்தை மாற்றி என்னை ஆசீர்வதித்தார். சிலுவையை உற்று பார்க்கும்போது எனக்கு தெரியணும் என் வியாதியெல்லாம் குணப்படுத்துகிற மருந்து இங்க தாங்க இருக்குது. ஐந்தாவது, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறக்கிறான்.
அந்த மனிதனுக்கு பிறக்கும் போதே ஒன்று எழுதி வைக்கப்படுகிறது. என்னது? இறப்பு. பிறக்கும் போதே அவனுக்கு தெரியும், அவனுக்கு என்ன கொடுக்கப்படுது? எது நடக்குமோ இல்லையோ அவன் கண்டிப்பா என்ன செய்யணும்? சாகணும். பிறப்பு சா பிறப்பும் இறப்பும் இந்த உலகத்துல எல்லா மனுஷனுக்குள்ள நியதி. பிறந்தா கண்டிப்பா நீ சாகணும். எல்லா மதங்களும் இதை போதிக்கிறது, எல்லா மதமும் போதிக்கிறது. பிறக்கிற மனிதன் சாவான். அது எண்பதுலையும் சாவலாம், ஐம்பதுலையும் சாவலாம், ஐந்துலையும் சாவலாம். ஆனால் செத்த பின்பு என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இயேசு இந்த உலகத்தில் வந்த அவருடைய சிலுவையின் சிலுவையின் அன்பு என்ன, சிலுவையினுடைய போதனை என்னன்னா, சிலுவையில இயேசு என்ன செய்கிறார்? இந்த ஜீவனை நமக்காக கையளிக்கிறார். எதுக்கு தெரியுமா? நித்திய வாழ்வு பெற. கை தட்டுங்க பாபா. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. இந்த உலகத்துல மனுஷன் பிறந்தான் செத்தான், அதுக்கப்புறம் என்ன ஆனான்னு தெரியாம இருந்தது. இயேசு சிலுவையில தொங்குனார். எதுக்கு சிலுவையில தொங்குன இயேசு மரணத்தை அவர் என்ன செய்தார்னா ஜெயித்தார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு செத்தாரா? இயேசு செத்தாரா? சொல்லுங்க, இயேசு செத்தாரா? ஏங்க இயேசு செத்தாரா? இயேசு மரித்தாரா அப்படி கேட்போம். இயேசு மரித்தாரா? இயேசு மரிக்கல. உங்க தாத்தாவும் பாட்டி மரிச்சாங்க. ஒரு பைக்ல போனாரு, இல்ல கார்ல போனாரு, ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தோம், போற வழியிலே உசுறு போயிட்டு, இது சாவு. ஆனால் இயேசு என்ன செய்தார் தெரியுமா? இயேசு என்ன செய்தார் தெரியுமா? நல்லா தெரியணும், பைபிள் தெரியணும் கிறிஸ்தவனுக்கு. Praise the Lord. இயேசு சிலுவையில் செத்தார், இயேசு கொல்லப்பட்டார். இயேசுடைய போதனை உங்களுக்கு தெரியணும். யோவான் நற்செய்தி நல்லா கவனிங்க. பத்தாம் அதிகாரத்திலே என் ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தையை நீங்க நல்லா வாசிக்கணும். அல்லேலூயா. Praise the Lord. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. Praise the Lord. ஹalleluya. யோவான் பத்தாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல பதினேழாம் வசனம் நான் வாசிக்கிறேன். என்ன? நான் என் உயிரை கொடுக்கிறேன். சொல்லுங்க, என் உயிரை என் உயிரை கொடுக்கிறேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்து கொள்வதை பறித்து கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. கை தட்டுங்க பாபு. இப்ப இயேசு செத்தாரா? சிலுவையில இயேசு என்ன பண்ணாரு? செத்தார். நோ, இயேசு சொன்னார், பிதாவே என் ஆவியை உம் கரத்தில் ஒப்படைக்கிறேன். கை தட்டுங்க பாபு. இயேசு ஆவி என்ன செய்யறாரு? இயேசு கொடுக்கிறார். பிதாவே என் திட்டத்தை நிறைவேற்றிட்டேன், உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றிட்டேன், இந்த ஜீவனை உம்மிடத்தில் கொடுக்கிறேன். இயேசு உயிரை கொடுத்தார். இயேசு செத்தார் என்று சொல்லுவீர்கள் என்றால் அது தவறான போதனை. இயேசு இந்த உலகத்தில் உள்ள சாதாரண ஒரு மனிதனை போல மரணிக்கவில்லை. நீங்களும் நானும் வாழ்வு பெறும் என்று தன் ஜீவனை அவர் கொடுத்தார். எதுக்கு? என் ஆடுகள் நிலை வாழ்வு பெற வேண்டும். சிலுவையில் உள்ள போதனை என்ன? நீ ஏதோ உலகத்துல வந்த செத்தன்னு இல்ல, உனக்கு அடுத்து மரணத்தை ஜெயித்து ஒரு நித்திய வாழ்வு இருக்கிறது என்பதை இயேசு இந்த உலகத்துல சிலுவையில நிரூபித்தார். அல்லேலூயா. நித்திய ஜீவனை அவர் எனக்கு கொண்டு வந்தார். ஆமென். Praise the Lord. ஐந்தாவது, இந்த சிலுவையை பார்க்கும்போது என்ன தெரியணும் தெரியுமா? இது மரணத்தோட முடியல, இது சாபமாக முடியல, இது ஜீவனாக, இது புதிய உயிர்ப்பின் வல்லமையாய் மாறியது. ஆமென். அல்லேலூயா. சாபமான சிலுவை இன்னைக்கு என்னவாயிட்டு? பார்க்கிறவங்களுக்கெல்லாம் பாவமா சாபமா இருந்த சிலுவை இன்னைக்கு என்னவாயிட்டு? வாழ்வின் அடையாளமாய் மாறிவிட்டது. கை தட்டுங்க பாப்போம். மீட்பின் அடையாளமாய் மாறியது. Praise the Lord. புரிஞ்சுதா? நீ ஏதோ வந்தேன் போனேன் இல்லை, சிலுவையை பார்க்கும்போது எனக்கு தெரியணும், என் மேல மரணத்துக்கு என் மேல அதிகாரம் இல்லை.
என் மேல மரணத்துக்கு அதிகாரம் இல்லை, சாவுக்கு என் மேல அதிகாரம் இல்லை, சாவின் தலைவனாகிய சாத்தானுக்கு என் மேல அதிகாரம் இல்லை, என் மேல இயேசுவுக்கு அதிகாரம் உண்டு. அல்லேலூயா. நான் நித்திய ஜீவனை பெறும்படி யோவான் மூன்று பதினாறு சொல்லுகிறது, தம் ஒரே மகன் மீது வாசிங்களா. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் நமக்கு தெரிய வேண்டிய வசனம். தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் இந்த உலகத்தின் மீது, அந்த உலகத்திலே இந்த உலகத்திலே கல்வாரி சிலுவையை உற்று பார்த்து சிலுவையிலே மரித்த, சிலுவையிலே சிலுவையிலே தன் ஜீவனை எனக்காய் உங்களுக்காய் தந்த நம்ம ஆண்டவரை உற்று நோக்கி அவரை நம்பும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில நித்திய நித்திய ஜீவனை அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். ஆமென். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். ஐந்து காரியங்களை ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். என் மகனே, நான் உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன். என் மகனே, இந்த சிலுவையிலே நான் உன்னை மன்னித்தேன். உன் சாபங்களெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். உன் நோய்களெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். உனக்கு நிலை வாழ்வு தர, நித்திய வாழ்வு தர என் உயிரை உனக்காக கொடுக்கிறேன். ஆமென். காயங்கள் பார்க்கின்றேன்,
கண்ணீர் வடிக்கின்றே,
காயங்கள் பார்க்கின்றேன்,
கண்ணீர் வடிக்கின்றே,
தூய திருரத்தமே,
துடிக்கும் தாய் உள்ளமே,
தூய திருரத்தமே.
துடிக்கும் தாய் உள்ளமே.
கைகளை உயர்த்தி அன்பே
கல்வாரி அன்பே,
உம்மை பார்க்கையிலே
என் உள்ளம் உடையுதப்பா.
அன்.